அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக கீதம் இசைப்பதற்காக வேண்டி நம்மளுடைய மதரசா மாணவிகள் அனைவரும் வருமாறு.
எல்லா நலமும் நாம் பெறவே இறுதி தூதர் என நபியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருட்கொடையாய் தந்தானே. இருண்டில் கிடந்த வீட்டிற்குள் ஏற்றி வைத்த விளக்கை போல் உருண்டு சுழலும் உலகிற்கே ஒளி விளக்காக நபி வாய்த்தார். எல்லா நலமும் நாம் பெறவே இறுதி தூதர் என நபியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருட்கொடையாய் தந்தானே. நோயும் நொடியும் தாக்கி மனம் நொந்தே கிடந்த வேளையிலே தாயே தந்தை காத்தது போல் தாஹா நபிகள் நம்மை காத்தார். எல்லா நலமும் நாம் பெறவே இறுதி தூதர் என நபியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருட்கொடையாய் தந்தானே. தகரம் போன்ற மனிதரெல்லாம் தங்கம் போல மாறினரே. சிகரம் போன்ற சஹாபாக்கள் திகழச் செய்தார் நபிநாதர். எல்லா நலமும் நாம் பெறவே இறுதி தூதர் என நபியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருட்கொடையாய் தந்தானே. நாளும் பொழுதும் நாம் மணக்க நபியை புகழ்வோம் நாம் இனிக்க வாழும் மறுமை நாள் வரைக்கும் வாழ்த்தி மகிழ்வோம் நபிமணியை. எல்லா நலமும் நாம் பெறவே இறுதி தூதர் என நபியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அன்புடையாய் தந்தானே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்மளுடைய மதரசாவினுடைய பாடத்திட்டம் என்பது அன்வாரு சுஃபா என்கிற தீனியாத் கிதாப் நமக்கு நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதில் இரண்டு பாகங்கள் நிறைவாக முடித்து கொடுத்திருக்கோம். அந்த அன்வாரு சுஃபா பாட கிதாபுகளில் இருந்து இப்பொழுது நம்மளுடைய மாணவிகள் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் உங்கள் முன்னால் ஓதி காமிப்பார்கள். அதற்கடுத்த கட்டமாக பயான் என்கிற பேச்சுகளும் இங்கு நம்முடைய மாணவிகள் பேச இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பமாக ஆசிஃபா ரோஸ் அவர்களை அழைக்கிறேன். மதரசா மாணவிகளாம் முன்னாடி வந்துருங்க. எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வ- வரிசையா உட்காருங்க, லைனா உட்காருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தண்ணீர் குடிப்பதன் சுன்னத்துக்கள்: வலது கையால் குடிப்பது, உட்கார்ந்து குடிப்பது, பார்த்து குடிப்பது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, மூன்று முறை சுவாசித்து குடிப்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தண்ணீர் குடிப்பதன் சுன்னத்துக்கள்: வலது கையால் குடிப்பது, உட்கார்ந்து குடிப்பது, பார்த்து குடிப்பது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, மூன்று முறை சுவாசித்து குடிப்பது, குடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, மேலே ஏறும்போது அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும், கீழே ஏறும்போது சுப்ஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும், தும்மல் வந்தால் ஓம் துஆ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். கோபம் ஏ கோபம் ஏற்பட்டால் ஓம் துஆ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். நல்ல செயலை செவியுற்றால் ஓம் துஆ மாஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். கோபம் ஏற்பட்டால் ஓம் துஆ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக நசியா அவர்கள் ஓதி காமிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொல் மசாயில் தொழுகையின் வெளிஃபர்லுகள். தொழுகையின் வெளிஃபர்லுகள் எது?
அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் வெளிஃபர்லுகள். தொழுகையின் வெளிஃபர்லுகள் ஏழு. அவற்றுக்கு ஷர்த்துகள் எனப்படும். உடல் சுத்தமாக இருப்பது, உடை சுத்தமாக இருப்பது, மானத்தை மறைப்பது, இடம் சுத்தமாக இருப்பது, இடம் சுத்தமாக இருப்பது, தொழுகைக்கு நேரமாக இருப்பது, கிப்லாவை முன்னோக்கி நிற்பது, நியத் செய்வது. தொழுகையின் உள்ஃபர்லுகள். தொழுகையின் உள்ஃப-, உள்ஃபர்லுகள் ஆறு. அவற்றுக்கு ருக்னுகள் எனப்படும். தக்பீர் தஹ்ரீமாவின் போது அல்லாஹு அக்பர் சொல்வது, நிலை நேராக நிற்பது, கிராத் ஓதுவது, ருக்கு செல்வது, இரு சஜிதாக்கள் செல்வது, கடைசி இருப்பில் அத்தஹியாத் ஓதும் அளவிற்கு அமர்ந்திருப்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி பதில்கள். தாயாரின் வஃபாத்தான பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் வளர்ந்தார்கள்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாரின் வஃபாத்தான பிறகு தாதாவாகிய அபுதாலிபிடம் வளர்ந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் தந்தை எப்போது வஃபாத்தானார்கள்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டாவது வயதில் இருக்கும்போது வஃபாத்தாகிவிட்டார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் தந்தை பெயர் என்ன? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் தந்தை வஃபாத்தான பிறகு பெரிய தந்தை அபுதாலிபிடம் வளர்ந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் தாய் பெயர் என்ன? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் தாய் பெயர் ஃபாத்திமா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலிருந்து முதல் ஆயத்து எங்கே இறங்கியது? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்ஆனிலிருந்து முதல் ஆயத்து ஹிரா என்னும் மலை குகையில் இறங்கியது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா என்னும் மலை குகையில் என்ன செய்து கொண்டிருந்தார்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா என்னும் மலை குகையில் அல்லாஹ் தஆலாவை வணங்கிக் கொண்டிருந்தார். தீனுக்காக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு என்ன சொல்லப்படும்? தீனுக்காக ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு ஹிஜ்ரத் என்று கூறப்படும். முஸ்லிம்கள் முதலாவதாக ஹஜ் செய்த ஊரின் பெயர் என்ன? முஸ்லிம்கள் முதலாவதாக ஹஜ் செய்த ஊரின் பெயர் ஹபஷா, எத்தியோப்பியா. முஸ்லிம்கள் இரண்டாவதாக ஹஜ் செய்த
ஊரின் பெயர் மதீனா முனவ்வரா. தீன் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்தில் ஹிஜ்ரத் செய்தார்கள்? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஹிஜ்ரத் செய்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பசங்க யாராவது படிக்க சொல்லுங்க. பசங்க யாராவது படிச்சு கொடுங்க. பசங்க யாராவது படிச்சு கொடுங்க. இம்ரான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது கூறிய கேள்வி பதிலுடைய விஷயங்கள் பார்த்தோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கூறப்பட்ட மசாயில்கள், இந்த இரண்டு விஷயமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். மசாயில்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சட்ட திட்டங்களை சரியான முறையில் தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் எந்தெந்த இடங்களில் எப்படியெல்லாம் எந்தெந்த முறையில் அமல்கள் செய்ய முடியும் என்பதாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த மசாயில்கள் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் அதற்கு அடுத்தபடியாக அஃப்ரோஸ் அவர்கள் ஓதி காமித்த கேள்வி பதில்கள். கேள்வி பதில்னு சொன்னோம்னாக்க அவங்க ஒவ்வொரு கேள்விக்குமான பதிலை அவங்க மனப்பாடம் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு வகையில் அவங்க புரிஞ்சு அதை சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரே ஒரு பிள்ளை இந்த வயசுல இந்த எல்லாம் ஓதி காட்டுறாங்கன்னு சொன்னாக்கா அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அதே மாதிரி இங்கே ஓதி காட்டப்படக்கூடிய விஷயங்கள் இன்னும் பேசவிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கேட்பது மட்டும் அல்லாமல் அதனை கேட்டுக்கொண்டு அதனை அமல்படுத்த முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் பேசக்கூடிய அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும், அதை அமல்படுத்தக்கூடிய உங்களுக்கும் நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக ஹமீமா அவர்கள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ்கள். ஹதீஸ் ஒன்று, இறையியல். அத்தீனு இஸ்ருன், தீன் எளிதானது. ஹதீஸ் ரெண்டு, வணக்கவியல். மிஃப்தா உல் ஜன்னத்து சலாத்துன், பொருள் சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் மூன்று, வணிகவியல். மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா, பொருள் எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நாலு, வாழ்வியல். அஸ்ஸலாமு கப்லுல் கலாமி, பொருள் பேசும் முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் ஐந்து, வாழ்வியல். அலைக்கும் பிசித்ஹி, பொருள் எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஹதீஸ் ஆறு, இறையியல்.
ஹதீஸ் ஏழு. வணக்கவியல். அத்துஹ்ரு ஷத்ருல் ஈமான். தூய்மை ஈமானின் ஒரு பாதியாகும். ஹதீஸ் எட்டு. வணிகவியல். மனித்தஹப நுஹ்பதன் ஃபலைஸ மின்னா. பொருள், எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் ஒன்பது. வாழ்வியல். அல் ஜன்னத்து தஹ்த அஹ்தாமில் உம்மஹாத். பொருள், சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழே உள்ளது. ஹதீஸ் பத்து. பண்பியல். இஜ்தனிபுல் கலப. பொருள், கோபத்தை தவிர்த்திடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸ்கள் மனனம் செஞ்சு ஓதுறது ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். எந்த அளவுக்கு சொன்னாக்கா, ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் என்னுடைய உம்மத்தில் நாற்பது ஹதீஸ்களை மனனமாக செஞ்சு ஓதுகிறார்களோ அவங்க கியாமத் நாளில் ஃபக்கீஹுங்களாக எழுப்பப்படுவார்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பாக்கியம் கிடைப்பதற்கு இது ஒரு முன் உதாரணமாக கருதப்படுகிறது. அதற்கடுத்தபடியாக நஸ்ரின் ஆரா அவர்கள் ஓதி காமிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்ஜால் ஒருவேளை கடலில் இறங்கினால் அவன் கட்ட விரல் கூட தண்ணீர் நினைந்திருக்காது. அதே தஜ்ஜால் கைகளை நீட்டினால் அவன் பூமிக்கு வெளியே கைகள் நீட்ட செல்பதாகும். அப்புறம் அவளு அவ்வளவு பிரமாண்டமான உருவம். தஜ்ஜால் மறுமை நாளுக்கு முன்னாடி வந்து அவன் ஈட்டியை வானத்தை நோக்கி வீசுவான். அப்போது அல்லாஹ்வுக்கு பக்கத்தில் அர்ஷின் நிற இரத்தம் உள்ளது. அர்ஷின்னா அல்லாவிற்காக உயிர் தியாகம் பண்ணவராகும். அவன் அல்லாவை நான் கொன்று விட்டேன் என்று சொல்லுவான். பாதி மக்கள் நீ மிக பெரியவன் என்று அவன் பக்கம் செல்வார்கள். பாதி மக்கள் இல்லை, அல்லாஹ் ஒரு உருவம் இல்லை என்று சொல்லி அல்லாவிடம் வருவார்கள். அல் ஒரு மலக்கு ஒரு மலக்கு சூர் ஊதுவார். அப்போ நம்ம எல்லாரும் மௌத்தாகி விடுவோம். அல்லாவையும் சூர் ஊதுன மலக்கையும் தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தன்னை தானே கேள்வி கேட்டுக்கொள்வான். நான் தான் அரசன், நான் தான் அரசன் சொல்லி திரிஞ்சவர்கள் எங்கே? பிறகு நமக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படும். சில கேள்விகள் கேட்கப்படும். உங்கள் ஆயுள் காலத்தை எப்படி கழித்தீர்கள்? உங்கள் இளம் வயதை எப்படி கழித்தீர்கள்? நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி செலவழித்தீர்கள் என்று கேட்கப்படும்.
பிறகு ஒரு தராசில் நமது நன்மைகளை தீமைகளை வைத்து பார்ப்பார்கள். நன்மை அதிகமாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போடுவார்கள், தீமை அதிகமாக இருந்தால் நரகத்திற்கு போடுவார்கள். நமது வரிசையில் நிற்கும் போது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில நபிகளிடம் மக்கள் கேட்பார்கள், எங்களுக்கு அல்லாவிடம் சிபாரிசு கேளுங்கள். அவர்கள் சொல்வார்கள், நான் வாழ்க்கையில் சிறு சிறு தவறுகள் செய்து விட்டேன். அடுத்து கடைசியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் வாழ்க்கையில் சிறு தவறுகள் கூட செய்ததில்லை என்று அல்லாவிடம் சிபாரிசு கேட்பார்கள். அல்லாஹ் நமது சொர்க்கத்திலே தூக்கி போட்டு விடுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.